என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்போதான் பிடிக்கும் அங்கே லைட்டு கிட்ட ஆஃப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 ஓடி ஆறுவனே அந்த பைபாஸ்டில் எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வருமனே உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் இப்போ யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை தேடி போறாங்க ஊர்ல இருந்து கிளம்புறாங்கன்னா என்ன நம்பிக்கையிலடா ஊர்ல இருந்து கிளம்பி வருவீங்க பையன் எடுத்துட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு இந்த ட்ரெயிலர் பதிலாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஏன்னா இவரோட வளர்ச்சி அப்படி ஒரு வளர்ச்சி இதே சென்னையில் ஒரு பரோட்டா சாப்பிட வழி இல்லாமல் கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு அதே சென்னையில் எல்லா பரோட்டையும் சாப்பிட்டு திரையில் நம்மளை சிரிக்க வச்ச நாட்களும் உண்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம எல்லாரும் பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த நாளும் உண்டு அந்த உழைப்புக்கான உண்மையான வெற்றி ஆரம்பிச்சிருச்சு இன்னும் பல வெற்றிகள் அண்ணன் பார்க்க போறாரு சீரிஸா ஒரு சினிமா ரசிகராக சொல்கிறேன் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லை அப்படி சூரியன் நான் பார்க்கும்போது மெய்சில் இருக்குது ஸோ இந்த படம் ஒரு மிக படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஒரு நல்ல கைத்தட்டலுடன் ஹீரோ சூரியண்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம் இந்த ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக ஒரே நிமிஷம் தம்பியலா

சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கேன் சேது மாமா அண்ணன் என்னை வச்சு செய்றாப்ல நான் மாமா ரெடியாயிருச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டத்தை இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்தேன் இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பா அவள் ஈச விட்டுற மாட்டான் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய உங்களை நினைச்சுக்கிட்ட நான் நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்சம் தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தனா வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெற்றிமரே இன்னைக்கு ஒரு கதை இங்கே இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி எலைஃப் பாயிருச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்ததே அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆறுதல் என்ன கேமரா அப்படி லைட்டு வரப்போ அவங்க ஹஸ்டண்ட் தர்மாக்குள் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்த எல்லாமே வெற்றி மரனை மேலே பட்டுதான் என் மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதில் கிடச்ச அனுபவத்தில் தானே இந்த கதுன்னு படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேரத்தை அதாவது இன்றைக்கி இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா முகந்தா இருக்குது ரூபா நோட்டில் எத்தனை மொழி இருக்குது அத்தனை மொழியில் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்றைக்கி இருக்க ஹீரோக்களை உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமாமா உன்னோடைய பேசுகிற எப்போவுமே நான் பேசுறப்ப இல்ல மற்றவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படிதான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்கு ஓகே அது ஓகே மாமாடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அது மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அம்மா அந்த வீடியோ பார்த்தீண்டா டே ரொம்ப நல்லா இருந்துச்சுடா டே அந்த இடத்துல நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப இதுக்கான ஆடியோ நீ நீ வரணுமாமான்னு நான் கேட்குறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துடுவேன்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீன்டா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போகாமல் கூட போ ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீன்டா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறந்தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் மாமா லவ்யூ மாமா ரொம்ப நன்றி மாமா என்ன சசிகுமாரே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்க சசியன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு உடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு அதே சொன்னேன் எப்படி கேட்கலான்டா நான் சொன்னேன் கேட்டு பாக்கலான் பழக்க வழக்கத்துக்காக மதுரை கொள்ள கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு கேட்டுருந்தாரு அதனால குத்துணை நண்பனா இருந்த இருதான் மறந்துருவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துனவன் நண்பனா இருந்த செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பர்வன் நண்பனா இருந்த பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணு என்ன வண்டி கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பாக செய்வார்னு சொன்னேன் அப்படியே நல்லா செய்தே ஃபுல்ல உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின் டாப்பில் சார் அண்ணே அண்ணே நான் மட்டும் என்ன குடும்பமாக போய் மொத்தமாக கேட்போம்னே இல்லை சார் நீங்கள் முன்னாடி போய் கேளுங்க இல்ல புடிச்ச வெற்றி அனுப்புங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்ப வெற்றி அன்னகிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடைச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டாக்டர் ஈரா என்ன கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணே கேட்போம்ண்ணே அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணன் பாசிட்டிவா வந்தா எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவா வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ண்டே ரொம்ப ஆசைப்பட்றாரு அவருதான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல வந்துட்டாரு அண்ணா என்னாச்சு நேன்டே இல்லைன்னே அண்ணே ஓகேன்டே ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே பண்றேன் நானு கண்டிப்பா பண்றேன் தாட்ஸ் எப்ப சொல்லுங்கள் கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவன் கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சரவணான் என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா ஃபார்மாலிட்டி கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பராகின்றாரு அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமார் என்ன சொன்ன மாதிரி திரும்பி குமாரனை அண்ணன் கூப்பிடாமு சொல்றதுக்குள்ள பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விலைக்கு விளைக்குன்னு போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாங்க தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்கன்னா வெளியில ட்விட்டர்ல போட்டுடலாமான்னு இதுங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் பஸ்ட் நம்ம நம்மளதான் வந்து பார்த்தாங்களா தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு பர்ஸ்ட் யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்க அண்ணன் அதுக்குள்ளே எங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட அடிச்சு கொடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிருவோங்க ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றுமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என் இயக்குநர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே நேரத்தில் எங்கள் அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவனேன் எந்த நேரத்துக்கு நிறையா படங்களை நான் உங்கள் எங்கள் கன்னியனி பாடி லாங்குவேஜை நான் அவ்வளோ பண்ணுவேன் அவருக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல கடவுள் படத்தை நிக்கிறப்ப கூட கதை நேனை விட நான் நின்றுக்கலானே ஆனா நான் சுந்தர ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராடி படத்தில் ஒர்க் பண்ற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றிங்க இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கனே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்கன்னு எப்பவுமே இருப்பீங்க ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சி இருந்தாலும் சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாம என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பிக்கிட்டதான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்றேங்கடா ஆமாம் தம்பிண்ணே அண்ணே அண்ணே அண்ணன் அண்ணே அண்ணன் சூப்பர்ண்ணே தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி என்கிட்ட உள் வாங்கி போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காருங்கண்ணே வெற்றி மாதிரி என்னனே நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் வந்து நடிகன் இப்போ இந்த காமெடி கிடையாது வேற ஒரு நடிகனா நீங்கள் வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமாக இருக்கும்னே அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப தூரத்துக்கு கூட்டி போகணுன்னு ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு தான் கிடைக்கலே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம்னு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி வரைக்கும் கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்ன்னு வாழ்த்துக்கள் என்ன இது என்ன சிறுத்துக்கள் சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிடிவேன் பேசாமல் போய் அவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரின்னே நான் ரெண்டு டபுள் டபுள்யூஎஸ் சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்பில இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ அறுதலாம் சொன்னீங்கன்னே இல்லைனே அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் பண்ணிட்டு கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட்டு வேணும் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போயிருச்சுன்னு சீன் ஏற்படுக்கிறது சாரீனே அப்படின்டாப்பில தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டிங்க இல்லை இதை டவுட் நான் நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க அப்படின்ட்டாப்புல தம்பி இப்போவும் சொல்கிறேன் தம்பி நான் வண்டி நம்ம நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒருவேளை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க மை பைபாஸ்ல போங்க ரைட்ல ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ள போய்கிட்டே இருங்க கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பயமா கொஞ்சம் பயமாதான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுங்க நிற்பாங்க அதை கட்டி ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்டை திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோரும் எங்கண்ணா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்பு ஓடிடுறேன் அப்படின்ட்டாரு போயிட்டே இருக்கிற மோசமான படியாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேனே ஆனா அதை தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளிபடிக்கிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கே எவன்னு ஆளு இல்ல அங்க லைட் ஆஃப் ஆப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 திருடு ஓடி ஆறுவினேன் அந்த பைபாஸ்ல எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வரும்னே அந்த டிராவல்ஸ் வரும் அந்த டிராவல்ஸ்ல டக்குன்னு ஜம்ப் பண்ணி படியில ஏறி தம்பி சாரின் பிரேக் பிடிக்கலண்ணே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்பெல்லாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி ஆனால் எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா கொடுத்த பாதையிலேயே போயிட்டே இருக்கேன் ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்க எதாவது டவுட் இருந்தா கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டல நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்க கதை நயனாவே இருங்கன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாடு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா அன்னைக்கு பெர்லியன்னு அங்கே எங்கெங்கோ போய்கிட்டே இருக்கேன் இன்னும் மேப்ல பாக்காத கண்டுல நிறையா இருக்கு தம்பி நாலு கட்சி ஏதோ வெளிநாடு விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுற்றி அவர் அவருவான் நினைக்கிறேன் இந்த வினோத் பத்தி சொல்லலையே வெட்டுருமா அன்னைகிட்ட வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் இந்த ஒரு படம் ஒன்று கமிட்டா இருக்குன்னு அப்படின்ட்டு மற்ற படம் சில படங்கள் ஐடியா கேப்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை பட வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்லா அமைஞ்சிருச்சுன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல கிடைக்குன்னு சொன்னாங்க அண்ணன் இந்த வினோத் படம் இருக்குன்னு சொன்னேன் தயவுசு அவனை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னார் அண்ணே அவனை மிஸ் பண்ணிடாதீங்க அவர் சிறந்து இந்தியாவுக்கு முக்கியமான இயக்குனர் அவர் ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்புல கண்டிப்பா அந்த தம்பி வருவார்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்க அண்ணன் சமுத்திர கண்ணி அண்ணே அண்ணன் தான் அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ள ஆசைப்பட்ட எல்லாருமே பேசுனாங்க வழக்கமில் குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவ்வளோ பிஸியாக இருப்பாரு ஏன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாலும் மீறி யாரும் போன் ஒரு அஸ்தாண்டுக்கு ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு

அதே மாதிரி அன்னை எந்த நேரத்துலையும் எந்த இதுலேயும் நான் யோசிக்காம நான் கால் பண்ணுவேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே உண்மைக்கு அந்த சசியனே கனியனை உள்ளே வந்தோன்னே அந்த படம் அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய படமாக மாறிச்சு நன்றிங்கண்ணே இப்போ இல்லைன்னே எப்போவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்க்ரீன்ல மட்டும் இல்லைனே வெளிலையும் எங்களுக்கு நீங்கள் எப்பவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு ஆச்சை உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்க இருந்தாலே எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே சுரேஷ் செந்தில்குமார் சார் வடிவகரிசி அம்மா உண்மைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாருக்கும் நீங்கள் நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை கையெழுத்து கும்பிடணும் உங்கள் கூட சின்ன நடிச்சு எனக்கு பெருமையாக இருக்குமா இந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்தில் அஸ்டன் எடுத்துக்கிட்டு கோட் எடுத்து பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்போ நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கூடு மூணாவில் நீ எடுத்துக்கூடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் நான் உங்களுக்கு நல்லா உன்னி உன்னிச்சை கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரத்தில் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே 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 பேசிகிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள்கிட்ட அசால்ட்டை பேசிட்டு போயிடுவீங்க அதாங்க உங்களுக்கு ஒரு அனுபவமா அது இவ்வளோ நாள் நீங்கள் சினிமாவில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவம் அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்கள் நடிக்க வந்தால் மட்டும் இல்லம்மா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசிர்வாதமா எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க நம்ம நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் இந்த படத்தில் துரையானங்கிட்ட போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்கள் நான் பாழ்க்கு இப்போ கரெக்ட் கதை நே நான் கதை நேராக நினச்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை நேரம் விடுதலை பெட்ரு நமக்கு நமக்கு கதை உறுதி நினைக்கிறேன் இந்த படத்தை விட்டு விடுதலைக்கு முடிச்சுட்டு நான் அப்படி வெளியில் போனேன்னா வேற டேட்டை போகிறப்ப கண்டிப்பாக என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன ஒரு கதாநாயமாக தான் பார்ப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோருந்து கால் வைக்கிறேங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓப்பன் பண்ணுறேங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்டுவாங்க சரி அப்படி நம்ம டக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவன் நம்ம பாத்திர கூடாது அப்படின்றப்ப ஏன்னா தனுஷ் தனுஷாரு ஒரு இதுல சொல்லியிருப்பாரு நம்ம எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்வாரு என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் உங்க பிடிக்கேன் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தகுமாரே நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெற்றுமானு கூட ஒரு லாஸ்ட் அஸ்டன்டேட்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறாரு ஒரு கடைசி அஸ்டன்டேட் மாதிரி வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்புறம் இல்லை அவங்க ஸ்கூல் வேறு நம்ம சப்போஸ் அங்கே போய்ட்டோமுடைய நம்மளை நம்மளை விட விட மாட்டாங்க நம்ம வெட்டு என்ன மானிட்டர் பண்ணி அவங்க நம்மளை பார்த்துக்கிருவாங்க நம்மளை ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலை நம்ம மீட்ரு எவ்வளோ நம்ம எவ்வளோ எழுந்திருக்கணும் எவ்வளோ கோப்பப்படணும் அப்படின்னு நம்ம பாடிய லாங்குவேஜ் எவ்வளோ நம்மள கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கிருவாங்க அப்போ நம்ம அதை விட்டு மீதி இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசு என்னிதாச்சும் அவர்கிட்ட போயிட்டு அண்ணே நீங்களே எங்க வேணும்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம் அவரு எங்களுக்கு இது பண்ணலை நானும் இப்படி இல்லாம சேர்ந்து அண்ணே கொஞ்சம் சேஃப்கண்ணே இந்த வெற்றி சார் பக்கத்தில் இருக்காருனே நம்மளுக்கு கொஞ்சம் இருப்பேன் ஏன்ட்டா இன்னொன்று இந்த விடுதலை படத்தை ஷூட்டிங் அந்த ஃபுட்டேஜை செஞ்சில்ல என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பா அவரை தெரியும் நம்மளை மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அப்படின்னு அதனால தான் ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு நம்மளுக்கு கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ட்டு நான் என்ன செல செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்களை எனக்கு கொஞ்சம் டவுட் வரும்னு அதை கேட்பேன்னு ஆனா நீங்களும் டக்குன்னு எஸ்ஆர்னு சொல்லிட்டேன்னு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனா நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்கிறவீங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களாலேயே நானும் ரூமுக்கெல்லாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்முறை போயிடுவோமா அப்படின்ட்டு நீங்க அங்கேயே ஓபனை நல்லா வரும் கிளம்புனே நான் பாடுக்கு பேசாம வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்ல இல்ல என்ன கோச்சுக்கிறாருங்க பாட்ட ஆரம்பிச்சிலிருந்து எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன் நான் ஹஸ்டண்ட் டாக்டர் பாஸ்கர் சொன்னாப்ல தம்பி அன்னை தப்பான்னு சொல்லு உங்களுக்கு திருத்தணும் என்ன நான் நீங்க அவசரத்துல ரேவதி சர்மா ரேவதி சவர்மான புரியல கரெக்டான நீங்கள் இல்ல என்மா கூப்பிடுற ரேவதி சவர்மான்றீங்க சவர்மா இல்ல சர்மா அப்படிதான் கூப்பிட்றேன் இல்ல இல்ல இல்லை நான் உங்க ஹஸ்டண்ட் கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பா பேரை உச்சரிக்கிறாங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணு சொன்னேன் அவன் சொல்லிட்டு நான் மூணாறு நாளே சொல்லிட்டேன் அவர் அதுக்குன்னு அவர் ராதிகா சாத் குமார் சொல்லிட்டு இருந்தாரு அந்த ரேஞ்சில் இப்போ ரேவதிக்குள்ள வந்திருக்காரு அவர் அதே புலோவுலேயே விட்டுருங்க அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டாருங்க உனக்கு ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு ஹீரோனி நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேல வந்ததே கிடையாது கரெக்டாக கரெக்டாண்டல் தமிழ் சூப்பராக பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக் பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி நிமிஷம் ஒருமிஷம் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு தருவேன் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டுட்டாக போய்ட்டு அசிங்க ஆயிடுமே அப்படின்றக்காக இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயினு ஸோ உங்களுக்கு நிறையா இருக்க வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் இன்னைக்கு ஒரு யூடியூப்ல எங்க பார்த்தா அவ்வளோ இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு இன்னும் கூட பல சந்தோஷம் ஸ்டாலின் முக்கியமான சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் பைவ் ஸ்டார் செந்தில் பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்காருன்னா நீங்க அவரு ஒரு சமயத்துல நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேட்டருக்கு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே அம்பேத்கண்ண ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதா தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் பிறத ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தை உங்களை கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதே ஸ்னேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் ஃபர்ஸ்ட் கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு என் இடத்துலேருந்து பேசுகிறதா தான் இருந்துச்சுங்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க கண்டிப்பாக அந்த வாக்கு எல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னு பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப்பு பிரதர் உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் பிரதர் பைத் மாஸ்டர் மகேஷ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் தூக்கி அடிக்க வேண்டியாக என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையண்ணே இல்லைண்ணே நான் பார்க்கட்டோம் நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கான ரொம்ப நன்றி அஸ்டண்ட் ஏற்ற மாதிரி டேர்ட்டு அவ்வளவு க்ளோஸா இருக்கேன் என்ன உங்களுக்கு நட்பு எப்பயுமே தொடரட்டும் ஆறுதல் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னேன் அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போறேங்க அப்படின்னு ஆபீஸ்ல பார்த்தேன் அண்ணன் என்ன வந்தாரு பார்க்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்ன பேச போறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேன் நான் அன்பே சிவன் எவ்வளோ படங்கிறதுக்கு நீங்க நீங்கள் நீங்க பார்க்காத நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணுன்னு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்க தானே செய்யும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கேன் இல்ல இல்ல எல்லாருமே என்னவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ள போ ஓடி ஓடியாந்துருவேன் ஏன்னா இப்ப இருக்காது செப்பலை அப்புறம் ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்ல இல்ல எனக்கு செருப்பு கிடந்தாலே அலர்ஜி நான் தனியாக தான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ இதை எழுதி வச்சுருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணீங்க அஸ்டன்ட் ஆக்ட்ரஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன் சாஸ்திரம் எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த போட்டஸ்டில் தானே எங்களுக்காக வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுறேன் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லபி தம்பிகளா ஓகே தம்பிகளா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கற்று வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி யாத்தையே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை விட்டேன் ஐயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனரில் இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் அவர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் அவர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதையை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துலேருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து என்னை க ஒரு படம் சொல்லுவாரு அன்னை பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் அது இல்ல வேண்டாமன்னே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மத்த காமெடி ஆக்டருக்கு மாதிரி நான் ஹீரோவா நான் படம் பண்ணிருந்தேனா வெற்றி என்ன பிரிஞ்சிருப்பேன்னு தெரியல அப்போ நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிற அளவு சொல்லிடுங்கண்ண நீங்க இது என்ன இது அன்படி லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றேனே ரொம்ப நன்றேனே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அது கூட நீங்கள் பிட்டு பேரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசி தேட்டர் யுவன் சங்கர்ராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழாநாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு ஒரு குடுப்பண்ண எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் அன்றை பசங்க எதுக்காக சொல்ல யுவன் தான் இந்த படத்தில் ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரித்து எடுத்துட்டாரு எக்ஸ்டரியான ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசுனதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்பு அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரனுக்கிட்டேருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க உன் அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசினப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் நான் சொல்கிறது நியாயம் ஓகே என்ன சொல்கிறது அவர் இவ்வளோ புகழ் இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவர் அப்படி இருக்கப்போ அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் அடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப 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 இந்த சீ லான்ஸ் பண்றதுக்கு முன்னாடினா சூரியண்ணா அப்படியே சென்டர் ஸ்டேஜ்ல நீங்க ஒரு நிமிடம் நிற்க வேண்டும்